உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வத்த குழம்பு. வத்த குழம்பு வத்த வத்த வைக்கிறது தான் வத்த குழம்பு. இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி போட்டு கல்யாணங்களில் கிடைக்கிற ஒரு வத்த குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ, பூண்டு ஒரு 100, ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 பட்டை மிளகாய். நமக்கு தேவையான அளவுக்கு மணத்தக்காளி வத்தல். நம்ம வத்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பொடி செய்யலாம். அந்த பொடிக்கு ஒரு 3 பட்டை மிளகாய், 2 ஸ்பூனு துவரம்பருப்பு, அரை ஸ்பூனு கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் மல்லி, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம். புளி கரைசல் ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, வெல்லம் 1 ஸ்பூனு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் அதிகமாக வேணும், தேவையான அளவுக்கு கல்லுப்பு. அடுப்பில் சட்டியை வச்சு சட்டி சூடான பிறகு நம்ம இந்த கடலப்பருப்பு, பைத்தம்பருப்பு, மல்லி, கடுகு, சோம்பு, மிளகு, பட்டை மிளகாய் எல்லாத்தையும் வறுத்துக்கலாம் ஒன்றா கொட்டி. காந்திடாத அளவுக்கு வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி மிக்சியில் வச்சு ஒரு அடி அடிச்சுக்கலாம். நம்ம சட்டியில் எண்ணெயை ஊற்றி இந்த மணத்தக்காளியை பொரிச்சிக்கலாம். ரொம்ப கரு விட்டுறக்கூடாது, கரு விடாமல் பொரித்து எடுத்துடணும். இப்போ அது ரெடி ஆகிட்டு நம்ம எடுத்துடலாம். மணத்தக்காளி உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, சத்தான ஒரு பொருள். வத்த குழம்புக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மணத்தக்காளி வறுத்து எடுத்த எண்ணெயிலேயே கடுகு மிளகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு மிளகும் பொரிய ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில் பட்டை மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். பட்டை மிளகாய் போட்டுக்கலாம். பட்டை மிளகாய் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இதில் நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நிறைய போடணும். நம்மள்ட்ட இப்போ கருவேப்பிலை ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் கருவேப்பிலை அதிகமாக போடல. இப்போ நம்மள்ட்ட கருவேப்பிலை கொஞ்சம் கிடச்சிட்டு மறுபடியும் நம்ம தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இது நல்லா வெங்காயத்தை வதக்குறோம். ஒரு கண்ணாடி பக்கம் வந்துடும் வெங்காயம். வந்த பிறகு அதில் நம்ம மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, குழம்பு மிளகாய் ஒரு 2 ஸ்பூனு, வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனை போட்டுக்கிறோம். இப்போ இதை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த நேரத்தில் நம்ம தக்காளியை போடணும். சின்ன தக்காளி ஒரு தக்காளி இருந்தால் போதும். நல்லா வதக்கி விடணும். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. வதக்கிட்டு இப்போ இந்த புளிக்கரைசலை இதில் நம்ம ஊற்றிக்கலாம். புளிக்கரைசலை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நாம் இதில் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா திக்காக ஆகணும். வணக்கம் உறவுகளே, நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்க, ஆனால் பார்க்குற யாரும் subscribe பண்ணுறதில்ல. என்ன மாதிரி பிகினர்ஸ்க்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் அடுத்தடுத்த சமையலை நான் நல்லபடியாக செய்ய முடியும். எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி. இப்போ நம்ம அதை திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நாம் வச்சுருக்க இந்த மணத்தக்காளியை இதில் போட்டுக்கலாம். மணத்தக்காளியை போட்ட பிறகு கொஞ்சமாக வெல்லம் கலந்துக்கலாம். வெல்லம் சுவையை கூட்டி கொடுக்கும். நம்ம இந்த அரைச்சி வச்ச பொடியை ஒரு 2 ஸ்பூனு இதில் சேர்த்துக்கலாம். மீதியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரலையும் நாம் கொதிக்க விடணும். குழம்பு ரெடி ஆகிட்டு இந்த நேரத்தில் நாம் இது மேலே நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த நல்லெண்ணெய் ஊற்றும் பொழுது குழம்போட வாசனை நல்லா அதிகமாக இருக்கும். அதிகமாக நல்லெண்ணெய் ஊற்ற ஊற்ற இந்த குழம்பு இன்னும் ருசி கூடிக்கிட்டே போகும். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இன்னொரு சட்டியில் நம்ம எண்ணெயை சூடுபடுத்தி அதில் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூளை போட்டு அதை நம்ம அந்த குழம்பு மேலே ஊற்றிடலாம். இப்போ இந்த பெருங்காய வதக்கின எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். நம்ம இதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா மணமாக அந்த பெருங்காயத்தோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த பூண்டு எல்லாம் கலந்து நம்ம சாப்பிடும்போது இந்த கல்யாணத்தில் போடுவாங்க அதே டேஸ்ட்டு, அதே மணம், கொஞ்சம் கூட மாறல. இந்த கல்யாணத்தெல்லாம் போடும்போது நம்ம கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாமான்னு நினைப்போம். அதை நம்மளே இப்படி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு தேவையான எல்லா நல்ல பொருளும் இதில் இருக்குது. மிளகு, பூண்டு, வெங்காயம், மணத்தக்காளி. அந்த நல்லெண்ணோட வாசனை தூக்கலாக இருக்குது. ரொம்ப ருசியாக ஒரு கல்யாண வீட்டு வத்த குழம்பு. சமைக்கிற வீடியோ, சாப்பிட்ற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி உறவுகளே.